இதய ஆரோக்கியத்துக்கு எந்த வகையில் புரத உணவு உதவுதுன்னு பார்க்கலாம் வாங்க. சரியான அளவு புரதம் சாப்பிடுவதனால் ஏற்படும் நன்மைகள் நாம் அனைவரும் அறிந்த ஒன்றுதான். ஆனால் புரதச்சத்து நிறைந்த வெவ்வேறு விதமான உணவுகளை உண்பதால் நம் ஆரோக்கியம் எந்த அளவுக்கு மேம்படும் என்பதை இங்கிலாந்தில் உள்ள ஈஸ்ட் ஏங்கிலியா பல்கலைக்கழக ஆய்வாளர்கள் கண்டுபிடித்துள்ளனராம். இதற்கு முந்தைய ஆய்வுகளின் முடிவுகள் அதிக புரதம் உண்பதால் இரத்த அழுத்தம் குறைவதற்கான ஆதாரங்களை முன்வைத்தன என்கிறார் இந்த ஆய்வின் மூத்த ஆய்வாளர் எமி ஜென்னிங்ஸா. ஆனால் விலங்கு மற்றும் தாவரங்களிலிருந்தும் கிடைக்கும் புரதங்களில் எது மிகவும் நன்மையானது என்பதை கண்டறிய இறைச்சி மற்றும் காய்கறியில் உள்ள arginine, cysteine, glutamic acid, glycine, histidine, leucine மற்றும் டைரோசின் ஆகிய 7 வெவ்வேறு அமினோ அமிலங்கள் ஒவ்வொன்றும் ஆரோக்கியமான எடையுள்ள பெண்களின் இதய ஆரோக்கியத்தை எவ்வாறு பாதிக்கின்றன என்பதை ஆய்வு செய்தது அந்த ஆய்வாளர் ஜென்னிங்ஸ் தலைமையான குழு. மேற்குறிப்பிட்ட இந்த அமினோ அமிலங்களை அதிக அளவில் உட்கொண்டவர்களின் இரத்த அழுத்தமும் தமனியிலுள்ள இதயத்திலுள்ள தமனியிலுள்ள இறுக்கத்தன்மையும் குறைவாக இருந்தது கண்டறியப்பட்டுள்ளது. சுமார் 2000 பெண்கள் பங்கு பெற்ற இந்த ஆய்வின் முடிவுகள் தி ஜர்னல் ஆஃப் நியூட்ரிஷன் என்னும் ஊட்டச்சத்து தொடர்பான அந்த இதழில் வெளியாகியுள்ளது. இந்த ஆய்வில் கண்டறியப்பட்டுள்ள மிகவும் ஆச்சரியத்தக்க உண்மை என்னன்னா, மேற்குறிப்பிட்ட 7 அமினோ அமிலங்களை உட்கொள்வதால் ஒருவருடைய இரத்த அழுத்தம் மற்றும் தமனியின் இறுக்கத்தன்மையில் ஏற்படும் நல்ல மாற்றமானது புகைப்பழக்கம் மற்றும் மது அருந்துதல் இந்த கெட்ட பழக்கம் ஆகியவற்றை விடுவதால் ஏற்படும் மாற்றத்திற்கு நிகராக இருந்ததுன்னு சொல்லலாம். ஆக மொத்தத்தில் உயிரை கொல்லும் ஸ்ட்ரோக் மற்றும் இதர இதய கோளாறுகளை ஏற்படுத்தக்கூடிய அதிக இரத்த அழுத்தத்தை தாவர மற்றும் விலங்குகளிலிருந்து கிடைக்கும் குறிப்பிட்ட இந்த 7 அமினோ அமிலங்கள் கொண்ட அதிக புரத சத்து நிறைந்த உணவுகள் மூலமாக குறைத்து மிகவும் சுலபமாக நீண்ட நாள் வாழ முடியும் என்பது இந்த ஆய்வின் அடிப்படையில் சொல்லப்பட்ட மகிழ்ச்சியான செய்தி. அப்படித்தானே? இதய ஆரோக்கியத்துக்கு இதுதான் நல்ல செய்தி. Thank you. நன்றி.